பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள், ஒரு முக்கியமான ஒரு நாள். அதாவது சூரிய சக்தி தான் காயத்ரி. அதாவது காயம் என்ற நம்ம உடம்புக்குள்ளே ஆத்மாவாக இருந்து வழி நடத்துபவர் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவானை நினச்சி இன்று நாங்கள் காயத்ரி மந்திரம் ஜெபம் பண்ணி தியானம் பண்ணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நாங்கள் காயத்ரி மந்திரம் பாராயணம் பண்ணி தியானம் பண்ணும்போது நாங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த கர்ம வினைகளை அகற்றி ஞானம் பெற்று இந்த உலகத்தில் சகல ஐஸ்வர்யங்களும் பெற்று அதை கொண்டு எப்படி வாழ்கிறன்னு சொல்லி ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மகா மந்திரம் நமக்கு என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்களினால் எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதாவது அகஸ்திய மகரிஷி மூல குருவாக கொண்டு கண்ணையா யோகி மகரிஷியுடைய அகத்தியருடைய நேரடி சீடராக இருந்த நம்ம குருநாதர் சகல வித்தைகளையும் சகலதையும் கற்று ஏதோ ஒரு பெரிய பெரும் பாக்கியம் அவரை இம்மண்ணில் இப்பிறவியிலே சந்திக்கும் பாக்கியம் கிடச்சி நம்மளுக்குள்ள இருந்த தெரியாமல் செய்த பல பிறவிகளில் செய்த கர்மாக்களை மன அழுக்களை அகற்றக்கூடிய மகாமந்திரத்தை போதித்து அதை செய்ய வச்சு அந்த அழுக்களெல்லாம் அகற்றி ஞானத்தை பெற வச்சு இந்த உலகத்தில் நீ இந்த பெற்ற இந்த இன்பத்தை எனக்கு பெற வேண்டிய பொருள் பாருங்கள், உலகத்தில் கிடைக்க முடியாது. அப்படிப்பட்ட பேரானந்தமாகிய அந்த ஆன்ம நிலையை அடைவதற்குரியான சகல வழிகளையும் காட்டி பெற வச்சு நீ எப்படி இந்த துன்பத்திலிருந்து வெற்றி அடைந்து இந்த உலகத்தில் வாழும் வரை சகல சௌபாக்கியங்களும் வாழக்கூடிய ஞானத்தை பெற்றாயோ அதை உலகத்தில் வாழும் உன்னை நம்பி வரும் மக்களை அவர்களுக்கு வழிகாட்டி அவர்களுக்குரிய வழியை காட்டி அவர்கள் அவர்களுடைய குடும்பங்கள் இந்த உலகத்தில் எல்லோரும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மையை உண்டாக்குவது பெரும் பாக்கியம். அப்படி என்னுடைய குருநாதரிட்ட கட்டளையை சிரமேற் தாங்கி கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக இடைவிடாமல் நாங்கள் செய்து கொண்டு வாரோம். அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால் எங்களுக்கு நாங்கள் தெரியாமல் செய்த கர்ம வினைகள் எல்லாம் நம்ம மனதில் அப்படி அடங்கி அடங்கி போயிருக்கு. அது எங்களை பலவிதமான துன்பங்கள் வழிகளில் கொண்டு எங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கு. அதுக்கு உதாரணம், ஒரு யானை குட்டியை சின்னல்ல ஒரு கோயிலில் கொண்டு வந்து அதை சின்ன ஒரு சங்கிலியால் கட்டி வச்சிருப்பாங்களாம். அப்போ அந்த யானை குட்டி காலை தூக்கி வெளியே போகிறதுக்கு அதை எத்தனிக்கும் போதெல்லாம் அது கட்டிருக்கு தானே, சங்கிலியால் கட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அதை எண்ணுமாம். அப்படி நடுக ஒவ்வொரு நாளும் அது பாருங்கள் சங்கிலியால் கட்டியிருக்குன்ற எண்ணி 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 அவர் மனதில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணித்தார். அவர் வளர்ந்த பிறகும் பாருங்கள் சங்கிலியெல்லாம் அவங்க எடுத்து விட்டுருவாங்க. அப்படி சங்கிலியெல்லாம் எடுத்து விட்டாலும் அவருடைய மனதில் கட்டியிருக்கிறன்ற ப்ரோக்ராமை அவர் தான் பண்ணி வச்சிருக்காரு. அவர் அப்படி வெளியே போகின்ற எத்தனைக்கும் போதெல்லாம் கட்டியிருக்கின்ற அவருடைய ப்ரோக்ராம் பலமாகி அந்த ப்ரோக்ராம் மாதிரியே வாழ்க்கையில் அவர் பாருங்கள் வெளியே போயில்லாத அளவுக்கு அவர் கட்டியிருக்கிறன்ற எண்ணத்தை ப்ரோக்ராம் பண்ணி வச்சதால் அதே அவரை போட்டு கட்டியிருக்குன்னு சொல்லி அந்த ப்ரோக்ராமே அவரை பாருங்கள் வெளியே போக விடாமல் தடுத்து கொண்டு இருக்கிற மாதிரி நாங்கள் பல பிறவிகளில் செய்த கர்ம வினைகளை ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கோம். நான் இன்ன சாதி, நான் இன்ன குலம், நான் இன்ன ஆள், நீ இப்படி அப்படி இப்படின்னு சொல்லி பல விஷயங்களை பாருங்கள் நாங்கள் பல தரப்பட்ட பாவங்கள் எல்லாம் செய்து நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி அந்த ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிற அந்த கர்ம வினை தான் இன்றைக்கு பாருங்கள் மனம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்வார்கள், எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா இப்போ நம்ம என்ன சொல்லலாம், உதாரணத்துக்கு ப்ரோக்ராம் போல் நாம் பண்ணின ப்ரோக்ராம் போல் வாழ்க்கை நடக்குது. அப்போ என்னத்தை நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்கிறோமோ அது மாதிரி தான் எங்களோட வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கு. அப்போ இந்த ப்ரோக்ராம் எல்லாம் அழிக்கிறதுக்காக தான் காலத்துக்கால மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் வந்து அவர்கள் கண்ட எளிய முறைகளை மக்களுக்கு மண் உலகத்துக்கு போதித்தார்கள். ஏனென்று சொன்னால் பலதரப்பட்ட மக்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். ஒரே விஷயத்தை எல்லோரும் பற்றி பிடிக்க மாட்டார்கள். சாதாரணமாக ஒரே குடும்பத்தில் பாருங்கள், அஞ்சு பேர் இருந்தாலும் சின்ன பிள்ளையில ஒரே மாதிரி தான் எல்லோரும் சாப்பிட்டாங்க. ஒரே பாரு அம்மா அப்பா கொடுக்குற உடுப்பை தான் போட்டிருப்பாங்க. ஆனால் வளர்ந்த பிறகு அவங்க அவங்களுக்குரிய கர்ம வினைகள் வேலை செய்ய ஆரம்பிக்கும் போது ஒரே மாதிரி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அவரவர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் விரும்புவார்கள். அதே மாதிரி ஒரே மாதிரி வழியில் இந்த மக்களை கொண்டு போகலான்னு சொல்லி பலதரப்பட்ட வழிகளை காட்டினார்கள் நம்ம பக்த நம்ம சித்தர்கள் எல்லாம். அதுக்காக தான் பூசைகள், புனர்காரங்கள், யாகங்கள், யக்ஷங்கள் அப்படி இல்லை சரிய கிரிய யோகம் ஞானம் எல்லாத்தையும் அவர்கள் சும்மா கொண்டு வரலை. அவர்களெல்லாம் கண்டு இந்த மண் உலகத்துக்கு எப்படி மிக எளிய முறையில் இந்த மண் மண் உலக மக்களை மாண்புற ஒரு எளிய முறையில் எப்படி இந்த இதை கொடுக்கலாம், இந்த மனதுக்கு இருக்கிற கர்ம வினைகளை எப்படி அகற்றலாம்னு சொல்லி கொடுத்துருக்கார்கள். அப்படி என்னுடைய குருநாதர் பாருங்கள் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி, அப்போ அதாவதுண்டா காயத்ரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம்.
நல்லா நல்லா யோசிச்சு பாருங்கள். நாங்கள் இரவு தூங்கும்போது நேற்று என்னத்தை நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம், தூங்கி முடிஞ்ச உடனே அது எங்களுக்கு எண்ணம் ஞாபகம் வரும். அப்படி வரும்போது பாருங்கள், கொஞ்ச நேரம் நீங்கள் காயத்ரி மந்திரத்தை கவனித்து அங்கே செய்யும்போது அது அந்த அது பவர் குறைஞ்சிரும். வேணும்னு சொன்னால் அந்த நேற்று பதிச்சு வச்சிருந்த அந்த எண்ணத்தை நம்ம கவனிக்காமல் இந்த மகா சக்தி படைத்த மந்திரத்தின் பக்கம் கவனிக்கும் போதும் மந்திரத்தில் அதிர்வலைகள் தாக்கத்தை உண்டாக்கி அதை பாருங்கள் பவரை குறைக்கும் போது பிறகு நாங்கள் பாருங்கள் மனதில் ஒரு ஒரு கவனித்து ஒரு புருவ மத்திய கவனித்து தவம் பண்ணுறதுக்கு எங்களுக்கு மிக இலகுவாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு பழக்கத்தில் நாங்கள் பழகி வந்த நாங்கள் உடனே தவம் பண்ணுறதுக்கு மனமோ உடலோ இடம் கொடுக்காது. அப்போ ஆரம்பத்தில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நமக்கு இடம் கொடுக்கும். அதுக்கு பிறகு அப்படியே மனதை பழக்கி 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 வந்தோம்னு சொன்னால் பாருங்கள், இந்த ஞானிகளை நீங்கள் சிந்திச்சு பார்க்கணும். எவ்வளோ பெரிய டேஸ்ட்டை நாடித்தானே பாருங்கள் அப்படியே வருடக்கணக்கில் இருக்கிறாங்களாண்டா. உலகத்தில் பாருங்கள் எல்லாத்தையும் விட பெரிய ஒரு சுகம் அது அப்படின்னு சொல்லி நமக்கு இப்போ தெரியுதானே. நம்ம சிந்திச்சு பார்த்தோம்னா இல்லை இவ்வளோ காலம் பாருங்கள் அவங்க அப்படியே தவத்தில் இருக்காங்கன்னா நம்மளால் ஒரு பத்து நிமிஷமே இருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சுகம். அப்போ அதை அவர்கள் என்ன செய்யும், ஆரம்பத்தில் அவர்களுக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். ஒரு தாகம் வரும்போது ஒரு ஒரு உத்வேகம் கொண்டு வரும்போது இந்த துன்பத்துக்கு என்ன காரணம் அப்படின்ட்டு உத்வேகம் வரும்போது அவர்கள் இப்படி விடாமல் அவர்கிட்ட குரு ஒரு குருநாதர் இதுக்கு வழி இல்லையாப்பா இந்த இதுக்கு இந்த துன்பத்துக்கு ஏங்கும் போது அவர்களுக்கு குரு குருநாதர் வந்து குருநாதரை காட்டி அவர்கள் மூலம் போய் அவர்கள் விடாமல் அந்த பக்தி மூலம் விடாமல் செய்ததால் அந்த மனத்தை மனம் ப்ரோக்ராம் பண்ணியிருந்த உடலையும் மனமும் விடாமல் வச்சிருந்த அந்த சிந்தனையும் மெல்ல மெல்ல அவங்க பயிற்சி பண்ணி அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். அப்போ அவர்கள் வழியில் போய் நாங்களும் ஆரம்பத்தில் எங்களுக்கு விடாது. உதாரணத்துக்கு நீங்கள் பாருங்கள், வெளிநாட்டுக்கு ஒரு அஞ்சு பிள்ளைகள் உங்களுக்கு இருக்குது கஷ்டம்னு சொன்னால் வெளிநாட்டுக்கு நீங்கள் வேலை வாய்ப்புக்காக போனாலும் அங்கே போனால் வீட்டு பழக்கம் பிள்ளைகள்ற பாசங்கள் நமக்கு அடிக்கடி தாக்கி வர வைக்க பார்க்கும். ஆனால் நாங்கள் இந்த கஷ்டத்தை சிந்திச்சு அங்கேருந்து வேலை செய்யும் போது அந்த வேலை செய்கிற பக்கம் கவனத்தை செலுத்தி செலுத்தி வரும்போது எங்களுக்கு அந்த பழக்கம் பழகி அப்புறம் இந்த பழக்கம் குறைஞ்சி நாங்களும் நல்லா இருப்போம். நாம் வேலை செய்கிற சம்பளத்தால் வீட்லேயும் நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னொரு உதாரணம் பாருங்கள், இப்போ நம்மளோட அம்மாவோ அறுபது வயசு போன ஒரு ஆள் பாருங்கள், வீட்டில் தனியாக விட்டு போக போகக்குள்ள அவர்களுக்கு நோய் ஒன்று இருந்தால் அந்த நோயே பாருங்கள் தனியாக இருக்கும்போது கவனித்து கவனித்து எந்த நேரமும் நோய் நோய்ன்னு சொல்லி கொண்டிருப்பா. அவங்க நாங்கள் ஒரு இடத்துல தூரத்துக்கு கொண்டு போனால் அந்த அம்மாவை தூரத்துக்கு கொண்டு போய் ஒரு நிகழ்ச்சியோ இல்லாட்டி சொந்தக்காராக்கள் விட்டே கொஞ்ச நாள் பாருங்கள் நல்ல சந்தோஷமாக இருக்கிற பக்கம் கொண்டு போனே அங்கே அந்த பக்கம் கவனிக்க கவனிக்க பாருங்கள் நோய் என்று சொல்ல மாட்டான் அங்கே போன உடனே. ஏன்னா கவனிப்பு தன்மை அங்கே வருது. இப்படி நாங்கள் பாருங்கள் எங்களுடைய மன அழுக்கை நாங்கள் கவனித்து கவனிக்க திங்க் பண்ணி பண்ணி அழுக்கு கூடி கூடியே மாண்டு போனோமே ஒழிய அந்த மன அழுக்கிலிருந்து அந்த ப்ரோக்ராமை அழித்து அந்த ப்ரோக்ராம் அழிக்கக்கூடியவர்களை அண்டி அந்த மனதில் பண்ணின ப்ரோக்ராமை எப்படி நாங்கள் அழிப்பதுன்னு கேட்டு அந்த பக்கம் கவனத்தை செலுத்தி செய்தவர்களோ ஆரம்பத்தில் மனமும் உடலும் இடம் கொடுக்காது. கொஞ்சம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அப்படி ஒவ்வொரு நாளும் கூட்டி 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 வரவர்கள். ஏன்னா அறுபதாயிரம் எழுபதாயிரம் எண்ணங்கள் ஒரு நாளைக்கு ஓடிக்கொண்டிருக்கும் போது நாங்கள் அந்த எழுபது அறுபதாயிரம் எழுபதாயிரம் எண்ணங்களை எங்களை உடலையும் மனத்தையும் மாற்றிருக்கோம். நம்மெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஆறறிவு படைத்த மனிதன்.
அப்போ நாங்கள் மெல்ல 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 கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கவனித்து கவனித்து வர வர மனமும் உடலும் பாருங்கள் அந்த கவனிக்கிற பக்கத்துக்கு போய் அந்த கவனிக்கிற தன்மைக்கு போகக்குள்ள இடம் கொடுத்து இறுதியில் பாருங்கள் அந்த கவனிக்கிற தன்மையை இல்லாத நிலைக்கு போகும்போது நம்ம ஒரு சைவர் நிலை, அதாவது உடலை கடந்து சித்தம் தெளிந்தார் சிவன் சிவன். அப்போ இந்த சிவன் ஆகியது பாருங்கள் நம்மளை பாவத்துக்குள்ளே கலந்திருக்கிறனால அது ஜீவாத்மாவாக இருக்கு. அப்போ இந்த சித்தத்தை தெளிய விடாமல் இருக்கிற நாங்கள் செய்த கர்மவினை. அப்போ நம்ம கவனித்து கவனித்து வரும்போது எண்ண ஓட்டங்கள் அப்படியே குறைஞ்சி பாருங்கள் ஒரு சைவருக்கு, அதாவது எண்ணங்களே இல்லாத நிலை வரக்குள்ள இந்த கவனிக்கிற எண்ணமும் இல்லாத நிலை வரக்குள்ள பெரு ஒரு பேரானந்த நிலை, எங்களை உடலை பாருங்கள் உடலை கடந்து ஒரு பேரானந்த நிலையில் நாங்கள் இருக்கும்போது எங்களுக்குள்ள இருக்க பாருங்கள் தீராத நோய்கள் துன்பங்கள் சகல எல்லாம் போய் எங்கள் மனம் பாருங்கள் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்குள்ள, இப்போ எங்கள் ரிமோட்டும் எங்களோட இருக்கணும் தானே, வேறு ஆட்கள்கிட்ட ரிமோட் இருந்தால் நாங்கள் எப்படி டிவி பார்க்குற, அது மாதிரி எங்கள் மனத்தில் இருக்க பாருங்கள் ரிமோட்டை இன்னொரு ஆள் வச்சிருக்கார். அப்போ எங்கள் ரிமோட்டை எங்கள் மனம் எங்களோட கட்டுப்பாட்டுக்கு வந்த உடனே நாங்கள் மனதில் என்னத்தை நினைக்கிறோமோ அது கட்டாயம் நமக்கு நடக்கும். அதனால தான் சித்தர்கள் எல்லாம் பாருங்கள் பல சித்துக்கள் எல்லாம் காட்டினார்கள். ஒரு சாமான ஒரு ஒரு பொருள் எடுக்கணுமெண்டா அதை அப்படியே கவனித்து அப்படியே பாருங்கள் அந்த பொருளுக்குரிய அந்த தன்மை அது இது கலர்கள் அதெல்லாம் கொடுத்து அப்படியே அவ ஊண்டி கவனிக்கும் போது அந்த பொருள் அவங்க முன்னுக்கு வருது. ஏனெண்டா நாங்கள் சொல்கிறத எங்கள் மனம் செய்யும். இந்த மனம் எங்கேருந்து சக்தி எடுக்க வேண்டியோன்னா ஆன்மாவிலேருந்து உணர்வுலேருந்து சக்தி எடுத்து மனம் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்கிறது. அப்போ நம்ம எண்ணுற மாதிரி வாழ்க்கை வரும். இப்போ நாம் எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லிடலாம், ப்ரோக்ராம் மாதிரி வாழ்க்கை, நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரியே வாழ்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். ஏனெண்டா நாங்கள் என்னத்தை நாங்கள் எண்ணி வச்சிருக்கிறோமோ அந்த எண்ணம் போல் தான் வாழ்க்கை மாறும். இப்போ நம்ம கூடாத ஒரு ஆளை உதாரணத்துக்கு பாருங்கள், நீ ஒரு கோபம் ஒரு பொறாமை அப்படி கூடாத ஒரு ஆளை நீங்கள் கூட உங்களுக்கு அது இருந்துண்டா மனதில் அதுதான் அடிக்கடி உங்களுக்கு கூட வருதுண்டா, அப்படிப்பட்ட ஒரு ஆட்களோட நாங்கள் சேருவோம், அப்படிப்பட்ட குடும்பத்தில் நாங்கள் போவோம், அப்படிப்பட்டவங்கள்ட்ட நாங்கள் சேருவோம். அந்த சூழலெல்லாம் அப்படி மனதில் எந்த எண்ணம் பலமாக இருக்கோ, அது எந்த எண்ணம் ஆட்சி பீடமாக நம்மளை இயக்குதோ அந்த எண்ணத்துக்குரிய தன்மை பண்புள்ளவர்களை தான் சேர வைக்கும் எங்களுக்கு. அதனால தான் எண்ணம் போல் வாழ்க்கை. அப்போ நம்ம ப்ரோக்ராமை நல்ல மாதிரி நாங்கள் மாற்றினா, உதாரணத்துக்கு பாருங்கள், நீங்கள் நல்ல மாதிரி ப்ரோக்ராமை மாற்றினா மனதில் நல்ல நல்ல தன்மையை கொண்டு வந்தால் நீங்கள் எதிர்மறையான சிக்கல் உள்ள இந்த உலகத்துக்குள்ளே எதிர்மறையானவர்கள்ட்ட போய் பழகினாலும் உங்களுக்கு பாருங்கள் இந்த உள்ளுக்குள்ளே இருக்க நல்ல தன்மை காட்டித்தரும். அவர்கள் ஒரு எதிர்மறையான ஆட்கள் தான் காட்டித்தரும். இருந்தாலும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி பழகித்தான் அங்கேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. ஒரு நல்லவர்கள்ட்ட போனாலும் நீங்கள் பழகுவீங்க. அப்போ நல்லது கெட்டது ரெண்டு பக்கமும் நீங்கள் போய் சூரியனை போல் எல்லா பக்கமும் போய் அதுக்கேற்ற மாதிரி போய் நீங்கள் பழகக்கூடிய அறிவு வரும். இதே மாதிரி பாருங்கள், நாங்கள் மனதில் ஒரு கூடாத ப்ரோக்ராமை பண்ணி வச்சுருந்தோம், கூடாத எதிர்மறையான விஷயம் பண்ணியிருந்தா இந்த நல்ல விடத்தை போகிறதுக்கு அந்த கூடாத விடையும் மாட்டுது, அந்த கூடாத ப்ரோக்ராம் கெட்ட ப்ரோக்ராம். பிறகு பாருங்கள் கெட்ட பக்கம் போய் பாருங்கள் அந்த கெட்ட துன்பங்கள் பண்ணும்போது அந்த கெட்ட துன்பத்தை பக்கம் போய் அந்த கெட்ட விஷயங்களை தான் செய்ய வைக்கும் ஏரியா அதிலிருந்து பிறகு இங்கே வரையும் விடாது. அதை அது பாருங்கள் சந்தோஷமாக இருக்கையும் விடாமல் ரெண்டு பக்கம் ரெண்டாம் கட்ட நிலையாக பாருங்கள் அப்படி அப்படி வாழ வேண்டிய ஒரு நிலைக்கு நாங்கள் நிர்பந்திக்கப்பட்டிருக்கோம். அப்போ நல்ல ப்ரோக்ராமை பண்ணி வச்சோம்டா அது கெட்டவர்களோடு நாங்கள் சேரும் போதும் பாருங்கள், அது விட அது உள்ளுக்குள்ளே இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் அங்கால நீ அந்த ஆக்களோடையும் அதுக்கேற்ற மாதிரி பழகித்து கோவிக்காமல் அதுக்கேற்ற மாதிரி பழகித்து வந்து நல்ல இடத்தையும் போவோம், கெட்ட இடத்தையும் எல்லா இடமும் நாங்கள் சூரிய சக்தி ஆகிய காயத்ரி சூரியன் எங்கெல்லாம் எல்லா இடங்க அழுக்கில் எல்லாத்துலேயும் பட்டாலும் அவருக்கு பாதிப்பு இல்லை. அதுக்கேற்ற மாதிரி போய் அவர் போகிற மாதிரி நாங்களும் சூரிய சக்தியாகிய காயத்ரியோட நம்ம தொடர்பு கொண்டு மனதில் இருக்க அழுக்கெல்லாம் நாங்கள் எடுக்கும்போது சூரிய பகவானுடைய சக்தியை நாங்கள் ஆன்மாவாக இருக்கார் அவரிலேருந்து நாங்கள் எண்ணி எடுக்கும்போது மனதில் இருக்க தூ அழுக்கெல்லாம் போய் தூய்மையான தன்மை வரும்போதும் வாழ்க்கையில் பாருங்கள், சரியாக இந்த உலகத்தில் இன்பம் துன்பம் நிறைந்த உலகத்துக்குள்ளே ரெண்டும் பாதிக்காத அளவுக்கு ஞானத்தை கொண்டு வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வாழ்க்கை கிடைக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், நம்மளோட மாணவர் ஒரு ஆள் பாருங்கள், நெடுக அவர் பயிற்சி பண்ணி நல்ல ப்ரோக்ராமை செய்து வச்சிருந்தவர். அவர் பாருங்கள், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் அவர் பாருங்கள், ஒரு பாம்பு பக்கத்தில் பாம்புண்டை கண்டு அவங்க அடித்தவங்களாம்னு சொல்லி அதை அவர் அதை அவர் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருந்திருக்கார், அதை நினச்சி வச்சிருக்கார். என்னென்னா அவர் அடித்தவங்க அப்படின்னு சொல்லி அவர் கேள்விப்பட்டு அவங்கள்ட்ட போய் அப்படி பாம்பு அடிச்சேன்னு சொல்லி அவர் வச்சுருந்தார். ஆனால் ஒரு ரெண்டு மாதத்துக்கு பிறகு அவருக்கு பாருங்கள், அவரோட தோட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு மரக்கறி ஒரு காய்கறி அவர் எடுக்கிறதுக்காக போகும்போது அந்த காய்கறி எடுக்கிற மரத்துக்கு பக்கத்தில் ஒரு பாம்பு படுத்துருக்கு. ஆனால் அது தெரியாது அவருக்கு. உடனே பாருங்கள், அந்த ரெண்டு மாதத்துக்கு முதல் அவர் அந்த பாம்பு அடிச்சேன்னு சொல்லி அந்த மனதில் இருந்த எண்ணத்தை தூக்கி முன்னுக்கு காட்டிதான் மனதில் அந்த ஞாபகத்தை உண்டாக்கி, அந்த பாம்பு முதல்ல அடித்து இந்த பக்கத்து வீட்டில் அடித்தவங்கன்ற எண்ணத்தை உண்டாக்கி உண்டாக்கினோடனே பாம்புன்ற எண்ணம் வந்தோடனே அவர் கை வைக்கல. அங்கே பார்த்தாராம் ஒரு பாம்பு படுக்குது. அப்போ நாங்கள் நல்ல ப்ரோக்ராமை பண்ணி வச்சுருந்தவன்டா நாங்கள் தக்க சமயத்தில் ஒரு கூடாத விஷயத்துக்கு போக்குள்ளையும் அங்கே ந நம்மளோட மனதில் பாருங்கள், நல்ல அந்த கூடாத விஷயம் போசோன்னா அப்படி வருமென்று சொல்லி ஞாபகத்தை உண்டாக்கி தடுக்கக்கூடிய தன்மை நம்மளோட ஆழ் மனத்துக்கு உள்ளுக்குள்ளே இருக்குது. அதனால தான் சித்தர்களும் மகரிஷிகளும் இந்த மக்கள் அறியாமல் இந்த உலகத்தில் பாருங்கள் கஷ்டப்படுற ஆளுகள், நோய்களும் துன்பங்களும் வறுமைகளும் சின்ன வயசுலேயே பாருங்கள் ப்ரெஷர் ஹார்ட் அட்டாக் எல்லாம் வருது, பொருளாதார பிரச்சனை எல்லாம் வரதுக்கு என்ன காரணம் அடிப்படை அப்படின்னு சொல்லி நாங்கள் சிந்திச்சு பார்த்தோம்டா எங்கள் ப்ரோக்ராம் மாறினா வாழ்க்கை மாறும், மனம் மாறினால் வாழ்க்கை மாறும். அந்த மனத்தில் பண்ணியிருக்கிற ஏற்கனவே பண்ணியிருந்த ப்ரோக்ராம் தான் நம்மளை வாழ விடாமல் இருக்கின்ற அறிஞ்சி நம்ம ஒரு குருவிட்ட போய் அவர் சொல்கிற மாதிரி போனோம்டா வாழ்க்கையில் வெற்றிகரமாக வாழக்கூடிய ஒரு வழி கிடக்கும். இதுதான் இது. இந்த இந்த தன்மை உங்களுக்கு நம்ம பண்ணின உபதேசம் உங்களுக்கு நல்லா பு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், விளங்கியிருக்கும்னு சொல்லி. அதனால் எல்லோருக்கும் என் குருநாதரை ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.